Welcome to Knowledge Warriors. தினமும் பத்து வினா அப்படிங்கிறதுல இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, குடிமை பத்தாம் வகுப்பு குடிமையியலில் இந்திய அரசியலமைப்பு. ஓகேங்களா? இதுலேருந்து பத்து கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எங்கு தோன்றியதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் யூஎஸ்ஏல. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பது. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறு. கூடுதல் குறிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு. இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இது நடைமுறைக்கு வந்தது. முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? ஒரே ஒரு முறை தான் திருத்தம் செஞ்சுருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தாறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி திருத்தம் செஞ்சுருக்காங்க. அடுத்து, எந்த ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என முழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது. இது பார்த்தீங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அடுத்தடுத்த வார்த்தை மாதிரி இருக்கா, அப்படியே பார்த்துக்கோங்க. ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழுக்கு அப்புறம் எட்டு, எட்டுக்கு அப்புறம் ஒம்பது இந்த முழக்கத்தில். ஓகேங்களா? சிட்டிசன் என்னும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் சிவிஸ், அங்கே அந்த வார்த்தையிலேருந்து சிட்டிசன்கிற வார்த்தை பெறப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை பற்றி விவரிக்கும் சட்ட பிரிவுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு முதல் பதினொன்று வரை உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமையை பற்றி விவரிக்கும். குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. கூடுதல் குறிப்பு பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டம் இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா ஒன்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.